வணக்கம், தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆயிரத்தெட்டு விநாயகர் ஆறுமங்கலம். இந்த ஆறுமங்கலம் வந்து ஒரு சிறப்பான விநாயகர் பெருமான். அது முந்நூறு காட்சியில் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஒரு இப்போ வந்து எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த உங்க முன்னாடி சொல்கிறேன். ஏன்னா தனுர் மாதம் என்பது சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த மாசமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, அந்த தனுர் மாதத்தில் விநாயகர் பூஜை, விநாயகருடைய இதெல்லாம் நிறைய வருது. இது யாருக்குமே நம்ம இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு யாருக்கும் தெரிய மாட்டேங்கிறது. நம்ம கூட வந்திருக்கார் விக்னேஸ்வர் பட்டர், இந்த கோயில் அர்ச்சகர். அதை பற்றி அண்ணா விளக்கமாக சொல்லுவார். நமஸ்காரம் அண்ணா.
வணக்கம்.
ம் சொல்லுங்க.
சுவாமி எம்பெருமான் ஆயிரத்தின் விநாயகர் பெருமானுடைய தனிப்பெருங்கருணை. ஆறுமுகமங்கலம் என்கிற க்ஷேத்திரம் இதுதான் உலகத்தின் தென்மதுரை என்று வீட்டிருந்த தேசத்துல அந்த பாண்டிய மன்னனிடம் வந்து இந்த தேசத்தை தனக்கு தானமாக கொடுன்னு சொல்லி விநாயகர் பெருமானை அந்தணர் வேடமிட்டு அந்த மன்னருக்கு காட்சி கொடுத்தது வந்தது நான் தான் சொல்லி இந்த தேசத்தை தனக்கு தானமாக வாங்கி கொண்டு இங்கே சுவாமி எழுந்தருளி எல்லா பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த விநாயகருடைய திருநாமம் சுவாமி ஆயிரத்தெண் விநாயகர். ஆனா உலகத்திலே ரெண்டே ரெண்டு பெரிய திருக்கோவில் பாடல் பெற்ற திருத்தலம் அப்படின்னு சொன்னா ஒண்ணு திருநெல்வேலி, இந்த கோவிலும். இந்த கோவில் வந்து காரைக்கால் அம்மையார் வந்து பாடியிருக்காங்க. ஔவையார் இல்ல, காரைக்கால் அம்மையார் வந்து ஐந்து பதிகங்கள் விநாயகரை பற்றி பாடியிருக்கிறாங்க. ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். அதனால இந்த திருநெல்வேலியில சுவாமி நெல்லையப்பர்னு திருநாமம் உண்டு. அதே மாதிரிதான் இந்த விநாயகர் பேருக்கும் சுவாமி ஆயிரத்தி விநாயகர். ஏன்னா நெல்வேலி திருநெல்வேலி நெல்லையப்பரோட ஒரு நெல் கம்மி அளவு நஞ்சை புஞ்சை சொத்து வரங்கள் எல்லாம் கூடிய விநாயகர் பெருமான். இவர் பெரிய கருணாமூர்த்தி, பக்தானுகிரகமூர்த்தி, பக்தர்களுக்காக அனுகிரகம் பண்றதுக்காக சுவாமி. இந்த அதை விட இன்னும் சிறப்பான ஒரு விசேஷம் என்னன்னா, மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி. இந்த அமாவாசை திதியில் ஆரம்பித்து சஷ்டி திதி வரைக்கும் ஆறு ஏழு தினங்கள் வரும். அமாவாசையிலிருந்து ஏழு தினங்களாக சேர்க்க வேண்டும், ஆறு தினங்களா சேர்க்கக்கூடாது, ஏழு தினம்.
கேட்கக்கூடாது.
இந்த ஏழு தினம் பஞ்சமுக விநாயகர் பெருமானுக்கு காலையில சிறப்பு கணபதி ஹோமம், மூல சோடாட்சரி ஹோமங்கள் எல்லாம் பூர்த்தி செய்து சுவாமிக்கு ஏழு வகையான திரவிய அபிஷேகம் பூர்த்தி செய்து இந்த ஆறு நாட்களும் சுவாமி வந்து தன்னுடைய மாதாவாகிய கல்யாண சுந்தரி அம்பாளுக்கு நோன்பு நூர்த்து தவம் இருக்காருன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
அதுதான் விநாயகர் சஷ்டி.
சஷ்டி.
விரத வழிபாடு இதை வந்து காரைக்குடி சமூகம், நகரத்தார் சமூகத்துல விநாயகர் நோன்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமா அவ இருபத்தோரு நாள் அந்த கணக்கு எடுத்துப்பா. கேதார கௌரி விரத பூஜை எப்படியோ அதே போல, கந்த சஷ்டி விரத பூஜை எப்படியோ அதே போல, மாசி கார்த்திகை மார்கழி மாசி மாதம் விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சஷ்டி இந்த விசேஷம். இந்த விநாயகர் நோன்பு நூர்த்தல். ஏன்னா விநாயகர் பெருமானே அம்பால வேண்டிட்டு தன் தாயாரை வேண்டிட்டு தவம் இருக்க, விரதம் இருக்க. இந்த ஏழு நாள் இந்த கோவில்ல பஞ்சமுக விநாயகருக்கு பத்து பதார்த்த நைவேத்தியம் கிடையாது. பத்து பதார்த்தம் அப்படின்னா அடுப்பில் வைத்த பொருள் எது நைவேத்தியம் கிடையாது. பழங்களும் உலர்ந்த பழங்களும் தான் சுவாமிக்கு நைவேத்தியம், தேங்காய் தான் நைவேத்தியம். இந்த ஆறு நாளும் சுவாமிக்கு மணக்க மணக்க பால் நிறைய அபிஷேகம், காலையில சாயங்காலம். இந்த ஏழு நாளும் இருகால யாக பூஜையினுடன் பஞ்சமுக விநாயகருக்கு சிறப்பான அபிஷேக பூஜை வழிபாடு நடைபெறும். ஏழாம் நாள் விநாயகர் சஷ்டி அன்று விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பக்ஷணங்கள், திரவியங்கள், புஷ்பங்கள் அனைத்தும் யாகத்தில் சமர்ப்பணம் செய்து அந்த விநாயகர் பெருமானுக்கு முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகமும் சேவித்து அன்று பஞ்சமுக விநாயகர் பெருமானுக்கு பஞ்சமுக அர்ச்சனை செய்து ஐந்து விதமான பக்ஷணம், ஐந்து விதமான பழங்கள், ஐந்து விதமான புஷ்பம், ஐந்து விதமான நைவேத்தியம் சுவாமிக்கு பூஜைக்கு சேர்க்கப்படும். ஏன்னா ஒரு விநாயகர் பெருமான், ஒரு முகத்தோட இருக்க விநாயகர் பெருமானே ரொம்ப வரப்பிரசாதி. ஐந்து முகத்தோட இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான்னா நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்னா ஆயிரம் மதம் கொண்ட யானை போல் தன் அதீதமான சரீரத்தோட இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் அவர் அம்பாளை நோக்கி தவம் இருக்கிறார். தவம் முடிந்தவுடன் அவருக்கு எவ்வளவு பதார்த்தம் நம்ம நைவேத்தியம் பண்ணணும். ஆகமத்திலையும் வேதத்திலையும் ஒரு பொருள் சொல்லியிருக்கு. சண்டி ஹோமம் விசேஷமா பண்றோம். அந்த சண்டி ஹோமத்தை விநாயகர் சேவித்து தன்னுடைய சன்னிதானம் இருப்பிடத்திற்கு செல்வார். இது இந்த வருஷா வருஷம் மார்கழி மாதம் அமாவாசையிலிருந்து சஷ்டி திதி வரைக்கும் நடைபெறும்.
நடைபெறும்
இந்த விநாயகர் சஷ்டி விரத பூஜா மகிமைன்னு ஒரு தனி புத்தகமே உண்டு.
உண்டு.
இதுக்கு ஆசீர்வாதம் பண்றது இந்த ஆலயத்துடைய சிறப்பு. இந்த விநாயகர் சஷ்டி விரதம்ங்கிற மகிமை அதீதமான விசேஷம். நன்னா விநாயகரை சித்தி பண்ணிக்கு எல்லாரும் சொல்லுவா விநாயகர் அகவலோ இந்த மாதிரி ஸ்தோத்திரங்கள்லாம் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு. ஒண்ணுமே வேணாம், ஓம் கம் கணபதையே நமஹா அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரத்தி எட்டோ ஒரு மூவாயிரத்தி எட்டு ஆவர்த்தி நம்ம பண்ணாலே விநாயகர் பெருமான் குழந்தை ரூபமாக நம்ம கூட அனுகிரகம் பண்ணுவார். கண்டிப்பா அனுகிரகம் பண்ணுவார். ஏன்னா ரொம்ப வரப்பிரசாதியான இந்த பஞ்சமுக விநாயகர் இந்த ஆலயத்தில் தொன்று தொட்டு இந்த விநாயகர் நோன்பு வழிபாடு நடைபெறுது. ஏன்னா எனக்கு ஒரு நேரம் போஜனம், ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு மித்த நேரம் விரதமா இருந்து பூஜை பண்ணா நம்ம என்ன காரியத்துக்காக நோன்பு நூர்த்துண்டோமோ அந்த காரியம் அந்த அன்னைக்கே நம்மளுக்கு பலன் கையில கொடுக்கும். இதனுடைய விவரமான முக்கிய இந்த விநாயகர் சஷ்டி அப்படின்னு நம்ம ஆம் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, நம்ம பொண்டாடி பிள்ளை மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, அவளும் நல்லா இருக்கணும், லோகம் நல்லா இருக்கணும்.
சுவாமி, இந்த விநாயகர் நோன்பு அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு ரொம்ப சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஆனால் வந்து இந்த மக்களுக்கு வந்து இந்த விநாயகர் நோன்பு அப்படிங்கிற விஷயத்த இதுவரைக்கும் தெரியாத விஷயத்த இன்றைய பொழுது சொன்னது ரொம்ப சந்தோஷம். இளையதளத்தில் வெளியிடுறது ரொம்ப சந்தோஷம். அதே போல் இந்த நோன்பை பற்றி மற்ற காரியங்கள், அந்த பிள்ளையார் பற்றியோ மற்ற காரியங்கள் எல்லாம் மற்ற பெரிய ஸ்தலங்கள்லாம் நடக்கக்கூடிய நடைபெற நடைபெறுகிறது.
பிள்ளையார்பட்டியில நடைபெறுது. எனக்கு தெரிஞ்சு பிள்ளையார்பட்டிங்கிற க்ஷேத்திரத்துல மட்டும்தான் நடைபெறுது இந்த நோன்பு.
ம் மற்ற கா
இந்த விநாயகர் சஷ்டிங்கிற உற்சவத்தினுடைய விவரத்தை வந்து வேற எந்த இதுக்கும் யாருக்கும் தெரியல.
கிடையாது.
இந்த ஆலயத்துல ஆரம்பித்து முகநூல், ஃபேஸ்புக் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்துல இப்போ திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு அஞ்சாறு பேர் ஆரம்பிச்சு நல்லபடியா பண்ணிட்டு இருக்கா.
போயிட்டு
அவ ஆத்துலயே விநாயகர் நித்திய ஆத்மார்த்த பூஜைக்கு பண்ணிட்டு இருக்கா.
ம் எல்லாருக்கும் இந்த அமாவாசையிலிருந்து அடுத்த பதினஞ்சு ஃபஸ்ட்டு திதி வரைக்கும் நோன்பு இருக்கணும்னு சொல்கிறேன்.
வளர்பிறை சஷ்டி திதி,
ஆனால் இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியாது. அதில் குறிப்பிட்டு சொல்லுங்க, இந்த என்ன திதியெல்லாம் நம்ம அந்த நோன்புகளை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற
சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, இந்த மூணு நாள் கூட நம்ம செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொருத்தர் வேலைக்கு போகிறா இருப்பா, ஆஃபீஸ் போகிறவா இருப்பா, அப்புறம் வேக வேகமாக ஓடுறவா இருப்பா. இந்த காலகட்டங்கள் கலியுக காலம் உருண்டுக்கிட்டே இருக்கக்கூடிய காலம்.
நம்ம ஒரு தவம் செய்தால்தான் ஒரு பயன் கிடைக்கும்.
கிடைக்கும் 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 கிடைக்கவே கிடைக்கும்.
தவம் செய்யாமல் இப்போ உள்ள லௌகீக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்தையும் நம்ம எதிர்பார்த்தோம்னா சுவாமி ஒன்னே ஒன்று சொல்லுவார், நான் இருக்கேன், உனக்கு என்னைக்கு ஃப்ரீயோ வந்து பிடிச்சுக்கோ.
ஒன்றும் நடக்காது, நடக்காது, நடக்காது. ஆ அன்னைக்கு பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவார். இதனால் பத்தாளுக்கு என்ன கிடைக்கும்? குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகாதவர்கள் கல்யாணம்.
அதாவது இதுல ஒரு பெரிய விசேஷம், ராகு கேது சம்பந்தம், சூரியனுடைய சம்பந்தம், சந்திரனுடைய சம்பந்தம்.
Okay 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 okay.
நீங்க ஒரு பெரிய ஜோதிடர், கேட்கவே வேணாம்.
ம் ம்
இந்த ச வளர்பிறை திதி எதுல இருந்து ஆரம்பிக்கிறதுனா பிரதம துதியிலேருந்து ஆரம்பிக்கல, வளர்பிறை சதுர்த்தி திதியிலேருந்து தான் அந்த வளர்பிறைங்கிற ஆரம்பிக்கிறது.
இதே ஆரம்பிக்கிறது.
யாரு?
ம் சந்திர பகவான்.
சந்திர பகவான்.
ம்
அதே மாதிரி தேய்பிறையை நீங்க எதுல இருந்து கனெக்ட் பண்ணணும்னா சங்கடகர சதுர்த்தியில இருந்து நீங்க தேய்பிறையை கனெக்ட் பண்ணணும்.
தேய்பிரையை கனெக்ட் பண்ணணும். அது பாதி பேருக்கு தெரியவே மாட்டேங்கிறது.
அதுதான் உண்மையான விஷயம். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் விநாயகர் தான் அதிபதி.
ம் அதிபதி. ம் ம்
புத்தி காருண்யதாம் பிரதாம் கணநாதோ, கணநாதன் பேரு.
ம் ம்
ஆனா கணங்கள் யக்ஷகணம், தேவகணம், ராஜகணம், சிவகணம், பூதகணம், பிருந்தகணம், மிருதி கணம், ஸ்மிருதி கணம் அப்படின்னு எட்டு விதமான கணங்களுக்கும் அதிபதி. அப்ப நான் சிவபெருமானுக்கும் அதிபதி. இந்த க்ஷேத்திரத்துல வந்து வலது பக்கம் நடராஜர், இடது பக்கம் முருகர் துவார பாலகரா இருக்கார்.
ஓகே.
யாருக்கு? விநாயகர் பெருமான்.
விநாயக பெருமான்
அப்பேற்பட்ட வரப்பிரசாதி. இந்த மூர்த்தம் இந்த சுவாமிக்கு நான் செய்யறேங்கிறது இந்த ஜென்மத்துல எனக்கு சுவாமி கொடுத்த வரப்பிரசாதம் அனுஷ்டிச்சுட்டு இருக்கேன்.
வரப்பிரசாதம்
இந்த ஐந்து கிரகங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஜாதகத்துல.
இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக.
ராகு, கேது, சந்திரன், மனசு,
ம் சூரியன், மனசு மனசு ரொம்ப முக்கியம்.
மனசு முக்கியம். இன்னொன்னு சொல்லிக்கலாம், அம்மா அப்பா, சூரியன், சந்திரன், அம்மா அப்பா.
ஆமாம் அப்பா சூரியன். ம் ம் ம்
இந்த சமாச்சாரத்தை பார்க்கும்போது செவ்வாய் ஒதுங்கி நிற்பார். அவரையும் இந்த விநாயகர் பகவான் லேசா தட்டி நிமித்தி வச்சிருவார்.
இழுத்து போட்டுருவார், உள்ள போட்டுருவார். ம் ம் ம்
பேசாம இரு பக்தாள் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறது தான் முக்கியம். நீங்க அவரே சொன்னார், வேற இது போறா வைக்கிறான்னு.
ம் ம் ம்
புருஷாலால செய்ய முடியலன்னா பத்னி செஞ்சா அதீத பலன்.
அதிகம். ம்
ஆனா இந்த விரதம் இருக்கும்போது புளிப்பு பதார்த்தம் சேர்க்கப்படாது.
புளிப்பு சேர்க்கவே கூடாது.
இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த விரத பூஜையை இன்னொரு வகையில தொடும் அப்படின்னா, ஆனா வருஷா வருஷம் இந்த மூணு நாள் அவ கடைபிடிச்சான்னா பிள்ளையார் என்னன்னாலும் செய்வார்.
விசேஷமாக இருக்கும், விசேஷம்.
ஆரோக்கியத்தை கொடுப்பார் ஒண்ணு, ஞானத்தை கொடுப்பார், ஆரோக்கியம்,
கண்டிப்பாக பத்தி மார்க்கத்தை கொடுப்பார். முதல்ல இப்போ இந்த கலியுகத்தில் பத்தி மார்க்கம் ரொம்ப விசேஷம்.
பக்தி, ஞானம், ஞானத்தை கொடுப்பார். இதை ஒரு குழந்தையில இருந்தா அப்படின்னா அந்த குழந்தைகள் தான் இன்னைக்கு ஹை டாப்பர்,
ம் நம்ம பெரியவாளோட குழந்தைகள் இருந்தால் ரொம்ப விசேஷம்.
ஹை டாப்பர். அவளும் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், விரதம் இருக்க வேணாம்.
ம் போகிறோம்
புளிப்பு பதார்த்தம் சாப்பிட்டு சாப்பிடாம விரதம் சொன்னாலே போதும்.
போதும்.
இந்த மந்திரம் ஓம் கம் கணபதஜே நமஹா, இதை சொன்னாலே போதும்.
கணபதகே நம. ஒரே வார்த்தை.
ஏன்னா புத்திகாரகன் வந்து ஆத்துலயே இருக்கலாம், ஆத்து விநாயகருக்கே பண்ணலாம்.
அவ கோயிலுக்கு போய் தான் இருக்கணுமா? அவ ஆத்திலேயே இருந்துக்கலாம், பண்ணலாம். ம் அதையும் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா ஆமா, மண்டையில இருக்கக்கூடிய மூளைக்கு அதிபதி யார் அப்படின்னா கேது.
அது கேது. ம் ம் ம்
அப்படி ஃப்ளஷ் பண்ணி கொடுப்பார். ஞானக்காரகன் யாருன்னா எல்லாரும் தப்பா புரியுறா, குருன்னு, புதன்
குரு கிடையாது, புதன் தான் யானக்கரகன். ம்
ஓங்கி கொடுப்பார் விநாயகர். ரொம்ப நல்லது. இந்த வருஷம் டிசம்பர் முப்பதாம் தேதியிலேருந்து அமாவாசை, அன்னையிலேருந்து ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த விசேஷமானது நடைபெறும்.
அருமை அருமை அருமை. ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிற தேதி வரைக்கும்
இதுக்கு உண்டான ஆவண பேப்பர்லாம் நான் உங்களுக்கு தரேன்.
நடைபெறும். கொடுக்க
அதுல உள்ள பதிகங்கள், அதுல உள்ள ஸ்லோகங்கள் அனைத்துமே பக்தாளுக்கு இது பண்ணுவாங்க.
சமர்ப்பணம் பண்ணிட்டோம். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்து பேசினதுக்கு, இந்த விநாயகருடைய பூஜையை பற்றி சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய சேனல் வந்து ஹரி.